முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எண்ணித் துன்பம் கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு.
முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் உலகே.
என் பெயர் எஸ் ஹரி.
ம்.
நான் ஜென் கதைகள் சொல்லப் போகிறேன்.
ஆ, சொல்லுங்க.
அறிவு விளக்கு. ஜப்பானில் முற்காலத்தில் ஒரு வித கரி கரிக்கோன் விளக்கு புல புழக்கத்தில் இருந்தது. ஒரு சின்னஞ்சிறு மூங்கில் பொட்டியின் நால நாலபுறத்திலும் நாலபுறத்திலும் காகிதத்தை ஒட்டி பொட்டிகளுக்கு பொட்டிகளுக்குள் ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்து அதே கரிகோன் விளக்கு போல் எடுத்து பார்வை இல்லாத எனக்கு இருந்தாலும் எலி எலி ஒளியும் ஒன்றுதானே.
ம். ஆ, அது அதுக்கு என்ன அர்த்தம்? பார்வை இல்லாதவனுக்கு
பார்வையே இல்லை, எதுக்கு ஒளி?
போலியோ.
ஆ, ஒளின்னா என்ன?
வெளிச்சம்
வெளிச்சம்.
சத்தம்.
சத்தம்.
வெளிச்சமும் சத்தமும். பார்வை இல்லைன்னா கா அதனால ரெண்டும் ஒன்று தானேங்கிறான்.
கண்ணுல கேட்காததுக்கு காதுல புரியும்.
ஆ, சொல்லு.
என்றான் அவன்.
ம்.
இந்த விளக்கு உனக்கு வழிகாட்டுவதற்கு அல்ல, எதிரே வருபவர்கள் உண்மை உன்மேல் மோதி விட்டாம் விடாமல் இருப்பதற்காக என்று
ம்.
பதில்.
பதில் வந்தது.
ம்.
அப்படியானால் சரி என்று பார்வையற்றவன் கையில் விளக்குடன் நடந்து பாதி தூரம்
பக்கம் ஆறு, பக்கம் ஆறா பக்கத்து.
கடந்திருப்பான். எதிரே வந்த ஒருவனுடன் மோதி கொண்டான். நான் நான் தான் கையில் விளக்குடன் வருகிறேனே, தெரியவில்லையா? பார்த்து வரக்கூடாதா என்று கோபித்து கொண்டான் பார்வையற்றவன். உன் விளக்கில் உள்ள மெழுகுவர்த்தி அணைந்து விட்ட விட்டது நண்பனே என்றான் வழிப்போக்கன்.
கம்மன்றா.
ம், குட்.
ஆறுடா.
ஆ.